நீங்க வந்து இந்த உளிப்படுக்கல்ன்ற ஒரு கட்டுரை எழுதியிருந்தீங்க. அதுல வந்து நீங்க என்ன சொன்னீங்கன்னா, தமிழ் மரபை அறிய விரும்பும் எவரும் தவிர்க்க முடியாதது பிரபந்தம் அப்படின்னு. பிரபந்தம் வாசிக்கிறதோ, இல்ல பயில்றதோ எல்லாருக்கும் உரியதுன்னு நினைக்கிறீங்களா?
வைணவ சம்பிரதாயத்தை மிக பெரிய அளவுல எல்லோரும் அறியும்படி இந்திய அளவுல கொண்டு சேர்த்த பெரிய மகான்னு சொன்னா ராமானுஜரை சொல்லுவாங்க. ராமானுஜர் என்ன சொல்றார்? ஆசை உடையோருக்கெல்லாம் இதை சொல்லி கொடுக்கணும்னு சொன்னார். பிரபந்தத்தை யாரெல்லாம் கத்துக்கலாம்? ராஜகோபாலன் என்ன அத்தாரிட்டி? ராஜகோபாலன் என்ன சொல்றது? பிரபந்தத்தை எல்லாரும் கத்துக்கலாம்னு ராமானுஜர் சொல்றார். அதற்கப்புறம் நம்ம என்ன அதுக்கு மறுப்பு சொல்றதுக்கு இருக்கு? ராமானுஜர் அதை சொல்றார், ஆசையுடையவர்களுக்கெல்லாம் பிரபந்தத்தை சொல்லி தரணும். கற்றுக்கொள்ளும் ஆசை எவருக்கெல்லாம் உண்டோ அவர் அத்தனை பேரும் கத்துக்கலாம். அவர் எந்த கண்டிஷனும் அதுக்கு வைக்கவே இல்லை. ஒரே கண்டிஷன் தான், கத்துக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கணும்ப்பா. அவர் ஜாதி என்ன, மதம் என்ன, உன்னுடைய பிரிவு என்ன, நீ என்ன பாலினம், இதையெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. அவர் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு, கத்துக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கா அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னார். அப்போ அது மட்டும்தான் நான் கையில எடுத்துக்கிறேன். அதிகாரியா நீன்னு ஒரு கேள்வி வரும் வைணவ சம்பிரதாயத்துல. ஆனா வைணவ சம்பிரதாயத்துக்கே அதிகாரியாக விளங்கியவர் எப்போதும் அதிகாரிங்கிற சொல் அவரை தான் குறிக்கும். அவர் தான் ஒவ்வொரு முறைகளையும் வகுத்து வைத்தவர். அவரே சொல்றார் ஆசையுடையவருக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அப்போ நம்ம அதுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆகவே பிரபந்தம் வந்து ஒரு, ஏன் தமிழ் மரபுல பிரபந்தம் முக்கியம் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, தமிழ் மரபுல வந்து நமக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மொழி வந்து கட்டற்ற ஒரு தன்மை உடையது. இறைவனை போல அது நல்லவனுக்கும் அவன் தான் கடவுள், கெட்டவனுக்கும் அவன் தான் கடவுள்ங்கிற மாதிரி மொழி எல்லோருக்குமானது அப்படின்னு சொல்லும்போது, அந்த மொழி ஒரு ஆன்மீக நிலையை அடைந்த ஒருவர்கிட்ட போய் சேர்ந்ததுன்னு வைங்க. அந்த ஆன்மீக நிலையை அடைந்தவர் ஒரு மொழியில சிறந்தவராக, கல்வியில் சிறந்தவராக இருந்தவர்னு சொன்னா, அதனுடைய அதிலிருந்து வெளியில வர்றது என்னவா இருக்கும், அவுட்புட் என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்படி வந்ததுதான் அதெல்லாம். சங்கப்பாடல்கள்ல இருந்து இது வரைக்கும் அப்படித்தான். சங்கப்பாடல்கள்ல இருக்கிற அதே அடிப்படை தான். தலைவன் தலைவி, பிரிவு, கூடல், ஊடல், இதெல்லாம் தான் பிரபந்தத்திலையும் வருது. ஆனா பிரபந்தத்துல அது ஆன்மீகத்தின் அடிப்படையில வரும்போது அது வேற ஒரு தளத்திற்கு கொண்டு போகுது. நீங்க இதுவரைக்கும் இந்திய கீழை மரபுல பேசப்பட்ட எல்லா ஆன்மீக தத்துவங்களினுடைய சாயல்களையும் நீங்க பிரபந்தத்துல அனுபவிக்க முடியும். ஐக்கிய பாவத்திலிருந்து ஆரம்பிச்சு அத்வைதத்திலிருந்து துவைதம், விசிஷ்டாத்வைதத்திலிருந்து எல்லாவற்றினுடைய கூரையும் நீங்க அதை பார்க்க முடியும். அதற்குள்ள அதை எல்லாமே அடங்கின ஒன்றாக அது இருக்கிறது. அப்ப அதை வாசிக்கிறதும், மொழியின் அழகு அதுல எழுந்து வர்றதும், மூன்று விதங்கள்ல நான் எப்போதும் அதை சொல்லிட்டே இருக்கேன்.
ஒரு படைப்பு செம்படைப்பாக, செம்படைப்புன்னு ஒண்ணு, ஒரு கிளாசிக்னு ஒண்ணு தூக்கி நீங்க வச்சீங்க அப்படின்னா அது ரொம்ப பிரமாதம். அதுவும் குறிப்பாக காவியங்கள் எல்லாம் நீங்க வச்சீங்கன்னா அது மூன்று விதங்கள்ல இருக்கும். ஒன்று, அதனுடைய மொழியின் அழகு, ஒரு சொல்ல கொண்டு வந்து எப்படி போடுறாங்கன்னு பாக்குற இடம். இரண்டாவது, அது நாடகீயமான தருணங்களை பேசக்கூடிய இடம். நாடகீயமான தருணங்கள்னு சொல்லும்போது கம்பராமாயணத்துல யோசிச்சு பாருங்க, வேற எங்கேயும் இல்லை. கும்பகர்ணனும் விபீஷணனுக்கும் பேச்சுவார்த்தை. முதல்ல திட்டுறான் கும்பகர்ணன், இப்படி அண்ணனை விட்டு போயிட்டியே அப்படின்னு திட்டுறான். விபீஷணன் பதிலெல்லாம் சொல்றான், எல்லாம் ஓகே, அதெல்லாம் அந்த விவாதங்களுக்கு இல்லை. கடைசியா கும்பகர்ணன் ஒண்ணு சொல்லுவான், சரி நீ அந்த பக்கம் போயிட்ட, நீ அங்கேயே இரு, இங்க வராத, அங்கேயே இருந்து நல்லா இரு. எதுக்குன்னா நம்ம குடும்பத்துக்கு எள்ளும் தண்ணியை விடுறதுக்கு நம்ம ரத்த சொந்தத்துல ஒருத்தனாவது இருக்கணும். எனக்கு அந்த வரி அவன் கும்பகர்ணன் சொன்னாங்கும் போது எனக்கு ராமன் மேல கடும் கோபம் வந்தது. இவனையாடா நீ இப்படி பார்ட்டு பார்ட்டா கட் பண்ணி கொன்ன, கசாப்பு கடைக்கார மாதிரி அவனை நீ கை தனியா கால் தனியா பார்ட் பார்ட்டா கட் பண்ணிட்டியாடான்னு எனக்கு ராமன் மேல அவ்வளவு ஆத்திரம். கம்பனால ஏற்பட்ட ஆத்திரம் அது. அப்படி ஒரு சொல், நீ ஒருத்தனாவது இரு, எதுக்கு குடும்பத்துல எப்படியும் இவன் வழங்க மாட்டான் இவன் செஞ்ச காரியத்தினால, நானும் எப்படியும் வழங்க மாட்டேன் இவன் கூட நின்னேன்னா, குறைந்தபட்சம் எள்ளுந்தண்ணி விடுறதுக்காவது ஒருத்தன் இருக்கணும். இல்ல எப்படி ஒரு சொல், அது அனுபவத்திலிருந்து பிறந்த ஞானம், அது வாழ்க்கையினால வந்த ஞானம் கம்பனுக்கு. அப்படி உன்னை வந்து ஒரு மொழி எனக்கு அப்படி அள்ளி கொடுக்குது இல்லையா? இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு வாழ்க்கை எப்படி போதும், இத்தனை அனுபவங்கள். ஆனா நான் கம்பராமாயணம் வாசிக்கிறேன், பிரபந்தம் வாசிக்கிறேன். பிரபந்தத்துல எதெல்லாம் விதையா இருக்கோ அதெல்லாம் கம்பன் வளர்த்து மரமாக்கி பூவா கனியா கொடுத்துருவான். திரளனுமன்கிற ஒரு சொல்ல பிரபந்தம் பயன்படுத்தி அங்க வரும். ஆழி சூழ்ந்த உலகுன்னு பொய்கையாழ்வார் சொல்வார், ஆழி சூழ் உலகெல்லாம் பரதனை ஆளன்னு கம்பன் அதை கையில எடுப்பான். இங்க இருந்து அவன் நிறைய இன்ஃபுளுயன்ஸ் ஆகியிருக்கான். அப்ப இதையெல்லாம் பார்க்க பார்க்க இத்தனை வாழ்க்கையை இவ்வளவு ரசிக்கிறதுக்கு, இவ்வளவு அனுபவிக்கிறதுக்குரியதை எனக்கு கொடுத்த பிரபந்தம்னா அதை என்னை விட நல்லா வாசிக்கிறவங்களுக்கு இது இன்னும் நிறைய கொடுக்கும். அது கொடுக்கிற நிறைவு ஒண்ணு இருக்கு. அதை நான் ஒரு நாளும் ஒரு உணர்வை நீங்க எப்படி விளக்க முடியும்? அம்மா மேல பிரியம், மனைவி மேல காதல்ங்கிறத நான் எப்படி விளக்குவேன்? அப்படித்தான் மொழியும் இந்த இலக்கியமும் உங்களுக்கு தரக்கூடிய நிறைவு. அதை சொல்லால விளக்கவே முடியாது. அது நிறைவு இது வழியதான்.
ரொம்ப இப்ப நீங்க விஜய் டிவில வந்து நீயா நானா சில நிகழ்ச்சிகள்ல வந்து சிறப்பு விருந்தினரா உங்கள பார்த்திருக்கோம். அத குறிச்சு சொல்லுங்க.
வழக்கம் போல இந்த குழப்பத்திற்கும் காரணம் திரு ஜெயமோகன் தான்.
அண்ணா ஹசாரே வந்து உண்ணாவிரதம் இருந்து அது ஒரு பெரிய அரசியல் நிகழ்வாக இந்திய அரசியலில் கடந்த 20 ஆண்டுகளில் நிகழ்ந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் அது ஒன்று. காங்கிரஸ் அரசாங்கம், மன்மோகன் அரசினுடைய அரசாங்கத்தின் மேல் அவர் நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர் உண்ணாவிரதம் இருந்தார், அதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்துல நீயா நானால வந்து இவர் செய்தது அண்ணா ஹசாரேயினுடைய தரப்பை ஆதரிப்பவர்கள், அதை மறுப்பவர்கள்னு இரு தரப்பாக உரையாடலை வைக்க எல்லாரும் முயற்சி பண்ணாங்க. அப்போ அண்ணா ஹசாரே தரப்பை மறுப்பவர்கள் வந்து திருவிழா கூட்டம் ஆயிருச்சு. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அண்ணா ஹசாரே தரப்பை ஆதரிப்பவர்கள் தரப்பு வந்து அதாவது பக்ரீத் அன்னைக்கு ஒரு சைவ ஹோட்டல்ல இருக்கிற கூட்டம் அளவுக்கு ஆயிருச்சு, ஆட்களே இல்லை. அப்போ அவங்க ஒரு ஜெயமோகன்கிட்ட கேட்கிறாங்க. ஏன்னா அப்போ அந்த நேரத்துல இவர் தான் அதை ஆதரித்து கட்டுரைகள் நாலஞ்சு எழுதியிருந்தார். இப்ப இவர்கிட்ட கேட்கும்போது இவர் நம்ம நண்பர்கள் எல்லாரையும் வந்து நீங்க போயிட்டு வாங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அப்ப என்னைய நீங்களும் போங்கன்னாரு. நான் வழக்கம் போல அதெல்லாம் அவன் போவான் சார், அது ஒரு ப்ரோக்ராம்னு நீங்க போயிட்டு நம்ம வழக்கம் போல அப்ப கிண்டல் அடிச்சிருந்தோம். அவர் ஜெயமோகனுடைய ஸ்பெஷாலிட்டி அவருக்கு எப்போ கோபம் வருதுன்னு தெரியாது. உடனே அவர் டபால்னு நல்லா பேச தெரிஞ்சவங்க எல்லாம் இப்படி நொறநாட்டியம் பேசுங்க, போயிடாதீங்க, அப்ப அங்க யார் போய் பேசுவா, பேச தெரியாதவன தான் அவங்க கூப்பிட்டாகணும், அப்புறம் அவங்க பேச தெரியலன்னு சொல்லுங்க, இது என்ன பெரிய சாமர்த்தியம் நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஆரம்பிச்சு தடார் புடார்னு, சார் இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகிறீங்க, இப்ப என்ன செய்யணும், எனக்கு தெரியாது, நீங்க அங்க போய் பேசணும் அப்படின்னாரு. சரி சார் போறேன், அவ்வளவுதானே, இப்போ போய் பேசிடுறேன் சார் அப்படின்னு சொன்னேன். அப்படியாக அங்க போய் அதை கலந்துக்கிட்டேன். அதிலிருந்து தொடர்ந்து அந்த அந்த நிகழ்ச்சிக்கு அப்போ தயாரிப்பாளரும் இயக்குனருமான ஆண்டனி வந்து ரொம்ப சுவாரஸ்யமான நண்பராயிட்டார். அவர் எப்போதும் அதை பார்த்து பேசி இதை பத்தி எல்லாம் பேசக்கூடியவர். அதனால தொடர்ந்து அந்த அழைப்பை தவிர்க்க முடியாம அதுக்கு போயிட்டு இருக்கேன். அதுவே அவங்க இரண்டு மறுத்து ஒன்றை ஏற்றுக்கொண்டு அப்படிதான் போயிட்டு இருக்கிறேன். அதனால அது அது ஒரு பகுதியா இருக்கே தவிர, ஆமா அப்படி இருக்கு.
அது ஒரு பகுதி. ஓகே.
அங்க இருக்கிறவங்க எல்லாரும் நண்பர்கள், அதனால அதற்கு போயிட்டு வரேன்.
சரி. ஹேமா ஹட்டங்காடியோடைய லிஃப்ட் அப்ன்ற புத்தகத்தை நீங்க வந்து தமிழ்ல மொழிபெயர்ச்சிருக்கீங்க இல்லையா? அதே பேர்ல. அது எழுதப்பட்ட பின்புலம் என்ன?
அது தமிழ்ல ரொம்ப, அதாவது இந்திய அளவுல அந்த புத்தகம் வந்து இன்னும் அதற்குரிய அங்கீகாரத்தை பெற வேண்டும்ங்கிறதான் என்னுடைய எண்ணம். அதாவது இந்தியா 90களுக்கு பிறகு, அதாவது நம்ம புதிய பொருளாதார கொள்கையை பின்பற்ற ஆரம்பித்த பிறகு நமக்கு ஒரு பெரிய மாற்றங்களை நாம சந்திக்க ஆரம்பிக்கிறோம். இந்த மாற்றங்களினுடைய இந்த முதல் கட்ட பூச்சு வேலைகள்லாம் இருக்கு. இப்ப மாற்றம் உள்ள வரும்போது நீங்க இந்த ரோடு போடுறதுக்கு முன்னாடி நீங்க ரோடை பூரா அகலப்படுத்தி தண்ணி தெளிச்சு வெறும் மண்ணாலேயே ஒரு ரோடு போட்டிருப்பீங்க. அதற்கு மேலதான் நீங்க கருங்கல் சல்லி எல்லாம் போட்டு தார் ஊத்தணும். அப்ப இந்த முதல்ல அந்த பேவிங் த வே அது மட்டும் நடந்த காலம் முதல் 10 வருடங்கள். 90கள் 91ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 95 96ல தான் நாம அந்த பாதைக்குள்ளேயே நம்ம பொருளாதாரம் திரும்ப ஆரம்பிக்குது. அது வரைக்கும் அந்த பொருளாதாரம் வந்து இப்படி நம்ம பொருளாதாரத்தை அது பின்னாடி இருந்து தள்ளிட்டு தான் இருந்தது. பொருளாதாரம் அதுக்குள்ள நுழையிற இடம் கிட்டத்தட்ட இரண்டாவது பாதி, 90களினுடைய இரண்டாவது பாதிக்கு பிறகு 2000ல தான் நம்ம பொருளாதாரம் அந்த பாதையை நோக்கி போகுது. அந்த சூழ்நிலையில தான் நமக்கு வந்து இந்த பெரு நிறுவனங்கள், அந்த நிறுவனங்கள் வந்து எப்படி செயல்படுகிறது, பெருநிறுவனங்களுக்கு நாம ஒரு பகுதியா இருக்கிறது. இப்ப உதாரணமா இன்னைய வரைக்கும் உலகின் சிறந்த கார்னு நீங்க சொல்லுகிறதுக்கெல்லாம் டிவிஎஸ்னுடைய பிரேக் தான் போயிட்டு இருக்கு. டிவிஎஸ் அந்த கார்களினுடைய ஒரு அங்கம், உலக அளவுல இருக்கக்கூடிய கார்களுக்கு. அப்போ இந்த அத மாதிரியான அமைப்புகள் எல்லாம் அப்பதான் நமக்கு உள்ள நம்ம வர ஆரம்பிக்குது. அதுல வந்து அந்த ஹேமா ஹட்டங்காடியினுடைய நிறுவனம் தான் முதல்ல இந்தியால இந்த ஃபண்டிங், அந்த பேரை மறந்து போயிட்டேன், ஏஞ்சல் ஃபண்டிங் அப்படின்லாம் சொல்லுவாங்க. The first time அதுதான் இந்தியால இவங்க நிறுவனத்துக்கு தான் அது செய்யப்படுகிறது. தாமஸ்னு சொல்லி இதுல இருந்தார், சரி, இந்துஸ்தான் லீவர்ல அவர் இந்தியாவுக்கு சேர்மனா இருந்தவர். அவர் வந்து அதிலிருந்து வெளியில வந்து அந்த ஃபண்டிங் இதை ஆரம்பிச்சு இந்த ஹேமா ஹட்டங்காடி நிறுவனத்திற்கு அவர் முதல் முறையாக ஃபண்டிங் பண்றார். அதுதான் இந்தியால முதல்ல அபிஷியலாக செய்யப்பட்ட ஃபண்டிங் அது. அதுல அந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க கல்யாணமாகி போகக்கூடிய கணவர் வீட்டுல வழக்கமாக ஒரு சின்ன லெவல்ல நடந்தது இந்த சுவிட்ச் மீட்டர்கள் தயாரிக்கக்கூடிய இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள், இந்த ஃபேக்டரிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, மில் ஃபேக்டரி, இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் சுவிட்ச் போர்டு, கண்ட்ரோல் சுவிட்ச் போர்டு வச்சிருப்பாங்க. அந்த சுவிட்ச் போர்டை அந்த மீட்டரை தயாரிக்கிற நிறுவனம் அவங்க நடத்துறாங்க. அதை அவங்க ரொம்ப டிப்பிக்கலா ஆர்டர் வாங்கி அந்த போர்டு செஞ்சு இப்படி நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த அம்மா அந்த தொழிலுக்குள்ள நுழைஞ்சு அது வரைக்கும் அனலாக் மாடல்ல இருந்ததை டிஜிட்டல் மாடலுக்கு மாத்துறாங்க. இந்தியாவே அப்பதான் டிஜிட்டலுக்குள்ள போகுது. அப்ப இந்த டிஜிட்டல் மீட்டர் அப்படிங்கிறதுக்கு மெத்தடுக்கு உள்ள இவங்க முதல் முறையாக அதை மாத்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் அவங்க அந்த இவர்கிட்ட போறாங்க. அவர்கிட்ட போய் அதை உருவாக்கி பெங்களூர்ல அவங்க ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அந்த நிறுவனம் மிகச் சிறப்பாக உருவாகி வந்து உலக அளவுல எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்தியாவுக்குள்ள இருந்த ஒரு நிறுவனம் உலக அளவுல எக்ஸ்போர்ட் ஆகி அதற்கு பிறகு ஜெர்மன்ல இருந்து வந்து ஒரு நிறுவனத்தோட இந்த நிறுவனத்தை இணைக்கிறாங்க. அந்த இணைப்பு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான, ஒரு சிக்கலும் இல்லாமல் செய்யப்பட்ட இணைப்பு.
ஏன்னா அப்போ MNDன்னு சொல்லி மெர்ஜர் அண்ட் அக்விசிஷன்ஸ் சொல்லி அன்னைக்கு ஒரு பெரிய பாடமாக எல்லாரும் MBA படிச்ச எல்லாருமே இதை தான் பேசுவாங்க, MNDன்னு தான் பேசிட்டு இருப்பாங்க. நீங்க MBA படிச்சு என்ன செய்ய போறீங்க, 2 மெர்ஜர் 4 அக்விசிஷன் பண்ணலாம்னு இருக்கேங்கிற ரேஞ்சுக்கு தான் எல்லா MBAஸும் பேசிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு கேஸ் ஸ்டடினாலே MNDA வந்துடும். அதுல இந்த அமெரிக்கன் ஆன்லைன் வந்து இன்னொரு நிறுவனத்தோட டக்குன்னு மறந்து டிஸ்னியோட நினைக்கிறேன், டிஸ்னியா அவங்களோட வந்து ஒரு மெர்ஜர் ஒண்ணு போட்டாங்க. அந்த இதுல வந்து அது உலகத்திலேயே பெரிய இதுவாக அன்று இருந்தது. ஆனா அதன் விளைவுகள் சரியா இல்லை. அதாவது 100 கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சு 6 மாசத்துல டிவோர்ஸ் ஆன கதையா இருந்தது. அப்ப அதனாலேயே அதுக்கு பிறகு எல்லாரும் எம்என்டேனாலே அது எவ்வளவு தவறுன்னு முதல்ல அதை ஆதரிச்சு பேசின எல்லாரும் அதுக்கு எதிராகவே பேச ஆரம்பிச்சாங்க. அப்படிலாம் சுவாரஸ்யமா இருந்த காலத்துல எந்த குழப்பமும் இல்லாமல் ஒரு மெர்ஜர் இந்தியால நடந்தது. அது இவங்க நிறுவனம் அந்த இதோட கன்சர்வ் அப்படிங்கிற பேர்ல அந்த நிறுவனம் இன்றைக்கும் அவர்கள் அதை தயாரிச்சு உலக அளவுல எக்ஸ்போர்ட் பண்ணி டாப்ல தான் இருக்கிறாங்க. அந்த பெண் ஒரு சாதாரண அந்த பெண்மணி வந்து ஒரு நடுத்தரமான குடும்பத்தில் பிறந்து திருமணமாகி போன பிறகு எந்த வேலையெல்லாம் பார்க்கல, திருமணமாகி போறாங்க. போற இடத்துல இந்த கம்பெனியை மாமனாரும் தன்னுடைய ஹஸ்பண்டும் நடத்துறாங்க. இவங்க அதுல ஒரு பார்ட்டா உள்ள நுழைஞ்சு அப்படியே டெவலப் ஆகி இந்த இடத்துக்கு கொண்டு வராங்க. அவங்களுடைய யோசனை, அவங்க பேசுறது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த குடும்ப தலைவி மாதிரியே தான் அவங்களுடைய அப்ரோச்ல இருந்து எல்லாமே இருக்கு. நிறுவனத்தை வச்சுக்கிட்டதுல இருந்து ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அவங்க கவனிச்சு செய்தது அது எல்லாமே அதுல ரொம்ப சிறப்பா சொல்லியிருப்பாங்க. இந்தியால வந்து அப்படி எழுதப்பட்ட புத்தகங்கள்ல ஒரு தொழிலதிபரின் அனுபவங்கள்ல ரொம்ப முக்கியமான புத்தகம் நான் அதை நினைக்கிறேன். நண்பர் செல்வேந்திரன் வந்து அதை மொழிபெயர்த்து தர முடியுமான்னு என்கிட்ட கேட்டார். செல்வேந்திரன் வந்து எப்போதுமே கேட்கும் போதே அவர் ரொம்ப சாதாரணமா தான் கேட்பார். ஆனா ஒரு ஒண்ணும் இல்லைன்னே 10 நாள்ல மொழிபெயர்த்து ஒரு 15 கொலையும் நீங்க பண்ணி கொடுக்கணும், அந்த ரேஞ்சில தான் அவர் கேட்பார். அவர் எல்லாத்தையுமே இயல்பா கேட்பார். அது மாதிரி இந்த புத்தகத்தை இதை நீங்க உடனே மொழிபெயர்த்து தர முடியுமான்னு, எத்தனை நாள் எவ்வளவு மாசத்துல வேணும்? அண்ணே மாசம்லாம் நமக்கு டைம் இல்லைன்னே, எத்தனை நாள்னு கேளுங்கண்ணே. யோ 400 பேஜை கொடுத்துட்டு என்னையே கேளு அண்ணே, உங்களை தவிர வேற யாராலையும் பண்ண முடியாது. இது வந்து செல்வேந்திரன். அண்ணே சரி இப்ப என்ன மொழிபெயர்க்கணும் அவ்வளவுதானே. அதை ஒரு சின்ன சவாலாக எடுத்துக்கொண்டு அதை ரொம்ப விரைவாக மொழிபெயர்த்த புத்தகம். எனக்கு அது தனிப்பட்ட முறையிலையுமே அந்த புத்தகம் வாசிப்பிற்கு ரொம்ப நல்ல புத்தகமாகவே நான் அதை கருதுறேன்.
இப்ப நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து சங்க இலக்கியத்தில் தமிழ் சூழல்ல சுற்றுச்சூழல் குறித்த ஒரு பார்வை இருக்குதா? அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து நீங்க உரை நிகழ்த்தி, அது வந்து நிலத்தோடு நீரேன்ற ஒரு கட்டுரையாவும் வந்ததா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அத குறிச்சு சொல்லுங்க சார்.
அதாவது இது அதான் திரும்பவும் சொல்றேன் இல்லையா, நமக்கு வேண்டப்பட்ட விரோதிகள் எல்லாமே நண்பர்களாக தான் இருப்பாங்க. பாண்டிச்சேரி நண்பர் சிவா தூண் இருக்காரு, சிவராமன் ஆர்கிடெக்ட். அவர் அடிப்படையில இந்தியாவில இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்கிடெக்ட் குழுமங்கள் அத்தனையிலையும் அவர் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்.
அவர் வந்து ஆஸ்திரேலியால எல்லாம் இருந்தாரு. அதற்கு பிறகு இப்போ பாண்டிச்சேரியில வந்து இங்க இருக்கிறார். அவருடைய நண்பர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ப்ராஜெக்ட், அவங்க அதோட சேர்ந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட இணைந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அர்பன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட், பெரிய ப்ராஜெக்ட் அது. அது அடிப்படையில ஒரு நகர அமைப்புங்கிறது அதை குறித்த ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அதுல அவங்க ஒரு கருத்தரங்கு நடத்துறாங்க. கருத்தரங்கின் அடிப்படை என்ன அப்படின்னா, சென்னை நகரம் அதை அர்பனைஸ் பண்ணறதாக இருந்தால் அதுல எக்காலஜி அண்ட் என்விரான்மெண்ட் சம்பந்தமான அந்த விழிப்புணர்வோட இந்த நகரத்தை எப்படி வந்து மாற்ற முடியும், எப்படி செய்ய முடியும். ஏன்னா சென்னை நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, பல்லுயிர் பெருக்கத்தினுடைய முக்கியமான சில அம்சங்கள் சென்னையில இருக்கு. உதாரணமாக இன்றைக்கும் அடையாறு, அந்த கலாட்சேத்ரா, அந்த இவங்க எல்லாம் இருக்காங்களே, JK foundation, இந்த கலாட்சேத்ரா, அந்த வரிசையில என்ன தியாசபிக்கல் சொசைட்டி, அதை அப்படி நேர் பின்னாடி அடையாறு ஆற்றுல இறங்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கும் நீங்க கச்சிதமாக அது ஒரு இந்த கழிமுக காடுகள், கழிமுக சொல்லுவோம் இல்லையா, ஆறு கடலோடு கலக்கக்கூடிய அந்த எஸ்டுவரி, அந்த கழிமுகத்துல இருக்கக்கூடிய ஒரு எக்காலஜி அண்ட் என்விரான்மெண்ட்டுக்கு இன்றைக்கும் அப்படியே அந்த ஒரு சிறு துண்டை நீங்க உதாரணமா வைக்கலாம். இப்ப வரைக்கும் அப்படி இருக்கு அந்த இடம். அப்படி இருக்க சென்னையில அந்த மாதிரி கழிமுகம், இது இது இந்த இந்த அமைப்பே நீங்க அப்படியே அந்த கடற்கரை சாலை வழியா, கடற்கரை வழியா போயிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொன்னையும் அதை பார்க்க முடியும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடம், உள்ள வந்து ஏரிகளும் நீர் வழிகளும் நிரம்பிய ஒரு நகரமாக இருந்த சென்னை அப்படின்னு சொல்லும்போது, இதை குறித்து அந்த 2 நாள் கருத்தரங்கு பண்ணும்போது அதுல அவங்களுக்கு வந்த கேள்வி என்னன்னா, நடக்கிறது பூரா தமிழ்நாட்டுல, தமிழ்ல இருந்து எக்காலஜி அண்ட் என்வரன்மெண்ட்ல ஒரு தாட்டே இருந்தது இல்லையா? தமிழ்ல நகரமயமாக்கல் குறித்து எவ்வளவு பேசியிருக்கோம், தமிழ் நகரங்களை குறித்து எத்தனை பழந்தமிழ் இலக்கியம் பேசுது. அப்ப நகரத்தை குறித்த இவங்களுக்கு அந்த எக்காலஜி அண்ட் என்விரான்மெண்டல் இது இருந்தது இல்லையா அப்படின்னு ஒரு நண்பர்கள் கேட்கறாங்களாம். அப்ப அந்த நண்பர் நம்ம சிவராமன்ட்ட கேட்கிறாரு. சிவராமன்ட்ட கேட்ட உடனே சிவராமன் வழக்கம் போல என்னையை உள்ளே எடுத்து விட்டார். என்கிட்ட கேட்கிறாரு, வழக்கமா இதை இப்படி சொல்லாம பொதுவா கேட்டார். அப்ப என்னையே இல்லாம அன்னைக்கு அதுக்கு எக்காலஜி அண்ட் என்விரான்மெண்ட்னு நீங்க பேர் வைக்கல, ஆப்பிள் என்னைக்கும் கீழே விழுந்துட்டு தான் இருந்தது, ஏன் கீழே விழுந்ததுன்னு நியூட்டன் வந்து கிராவிட்டின்னு பேர் வச்சாரு. அவர் பேர் வச்சதுக்கு அப்புறம் தான் கிராவிட்டி வந்ததா? முதல்ல இருந்தே அது இருக்குல்ல, அதுக்கப்புறம் தானே பேர் வைக்கிறோம். நீங்க எக்காலஜி அண்ட் என்விரான்மெண்ட் பேர் வச்சீங்க, நான் முதல்ல இருந்தே அந்த தாட் இந்த மக்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி எப்படி சொல்றீங்க அப்படின்னாரு. உடனே நம்ம வழக்கம் போல ஒரு 4-5 உதாரணங்கள் அந்த நினைவுக்கு தோணுனதெல்லாம் சொல்லி இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு நான் சொல்ற உடனே, இதை நீங்க ஒரு ஸ்பீச்சா கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார்.
நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம எல்லாமே கொத்து தூண்டில்ல சிக்கிற ஆளு. இவர் இப்படி கேட்ட உடனே எதுக்கு, ஏன்னா அப்பதான் அந்த யூனிவர்சிட்டியில பண்றாங்க, அவங்க தமிழ்ல இருக்கான்னு கேட்டாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்காக அது ஒரு பிரசன்டேஷனாக செய்து 2 நாள் கருத்தரங்குங்கிறதால ஒரு நாள் கருத்தரங்குல நான் அந்த தமிழ் சார்ந்த இந்த உரையையும், இன்னொரு நாள்ல தியோடர் பாஸ்கரன் சார் வந்து அவர் ஒரு உரையும் ஆற்றினார். அப்ப இந்த இதுல இருந்து அந்த உரையை வந்து அப்ப எது செஞ்சாலும் ஒரு ஜெயமோகன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறது வழக்கம். அப்போ அவர் சொல்லிட்டு இதை காமிச்சேன் இந்த பிரசன்டேஷன், இதை நீங்க ஒரு புக்கா ஆக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. சொல்லி 10 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் அதை கட்டுரை தொடராக புரவியில எழுதியிருந்தேன். அதையும் ஒரு நூல் வடிவுக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு.
Whatever you told about Andal, அதாவது நீங்க அந்த சொன்னதெல்லாம் ரொம்ப உச்ச தருணங்கள். அதாவது நீங்க தேர்ந்தெடுத்து சொல்றீங்கன்னு புரியுது. பட் நான் அந்த குழுல நான் இருந்தா கூட இவ்வளவு ரெகுலரா கேட்டிருப்பேனான்னு தெரியல. இப்ப கேட்கணுங்கிற ஆர்வம் பயங்கரமா வந்திருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர் அனுபவமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாக்தத்தை பத்தி நீங்க சொன்னதா இருக்கட்டும், பியாண்ட் ஃபேண்டாஸ்டிக். உங்களை பத்தி நிறைய நான் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் யானை மாதிரி இப்பதான் எனக்கு புரியுது. நான் ஜஸ்ட் வாழை ஒண்டி பிடிச்சு தொங்கிட்டு இருக்கேன் இது வரைக்கும்.
ம்.
ரொம்ப ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருந்தது ஜாஜா.
ம்.
நிறைய பேரோட பேசியிருக்கேன், பட் இன்னைக்கு was very satisfy.
Thank you, thank you.